வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
மும்பை, ஹைதராபாத் போன்ற நகரங்களில் பட்டாசு வெடிக்க தடை. அசாதாரண சூழலில் பட்டாசு சத்தம் தேவையற்ற குழப்பத்துக்கு வழிவகுக்கும் என கருதி தடை. பூமியில் பயன்படுத்துவது போன்று நிலவில் ஜி பி எஸ் அமைப்பு பயன்படுத்த திட்டம். நிலவு போன்ற நிலப்பரப்பு உள்ள கேனரி தீவில் சோதனை செய்த ஸ்பெயின் நிறுவனம். கூகுள் மேப்ஸ் ஆர் வேஸ் போன்ற செயலிகள் பயன்படுத்தி பூமியில் கண்டறிவது போல நிலவில் பயணங்களை கண்டறியும் இந்த கண்டுபிடிப்பு லூபின் என்று அழைக்கப்படுகிறது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் மேற்கு மாவட்டம் சார்பில் திருச்செங்கோட்டில் திருமணி முத்தாறு திட்டத்தை விரைந்து நிறைவேற்றிட வேண்டியும், விவசாயம் செழித்து தொழில் வளம் பெருகி மக்கள் செழிப்புடன் வாழ வேண்டியும், இந்திய ராணுவ வீரர்களின் குடும்பங்கள் நலமுடன் வாழ வேண்டியும், பாகிஸ்தான் ராணுவத்திடமிருந்து நம்மளை பாதுகாத்த ராணுவ வீரர்களுக்கு நன்றி தெரிவித்தும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் ஆயிரத்தெட்டு பால்குட ஊர்வலம் E R Eswaran M L A அவர்கள் தலைமையில் தொடங்கி திருச்செங்கோடு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பால்குட ஊர்வலம் சென்று இறுதியில் மலையடிவாரத்தில் ஆறுமுக சுவாமி கோவிலில் நிறைவடைந்து ஆறுமுக சுவாமிக்கு ஆயிரத்தெட்டு பால்குடம் அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்யப்பட்டது. இந்திய எல்லை நோக்கி பாகிஸ்தான் வீசிய ஏவுகணை ராஜஸ்தானில் கண்டுபிடிப்பு. மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் ஏவுகணையை செயலிழக்க வைத்த பாதுகாப்பு படையினர். இஸ்லாமாபாத் மற்றும் ராவல்பிண்டியில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பெட்ரோல் பங்குகளை மூட பாகிஸ்தான் அரசு உத்தரவு. இந்தியாவின் விமானப்படை தாக்குதலை அடுத்து பேரச்சத்தில் ஆழ்ந்திருக்கும் பாகிஸ்தான். ஆயிரம் ஆண்டுகால காஷ்மீர் பிரச்சினைக்கு தீர்வு காண இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற தயார் என்றும், தாக்குதல் நிறுத்த முடிவை எடுக்க அமெரிக்கா உதவியதை எண்ணி பெருமைப்படுவதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதிவு. நாம் தமிழர் கட்சிக்கு கலப்பை ஏந்திய விவசாயி சின்னம் ஒதுக்கீடு. மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள நிலையில் சின்னத்தை ஒதுக்கிய இந்திய தேர்தல் ஆணையம். இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்த அறிவிப்புக்கு ஐநா பொதுச் செயலாளர் குட்டரஸ் வரவேற்பு. பதற்றத்தை தணிப்பதற்கான நேர்மறையான நடவடிக்கை எனவும் கருத்து. மும்பையிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கொக்கைன் வாங்கிய ஹைதராபாத் தனியார் மருத்துவமனை பெண் சிஇஓ கைது. ஏஜென்ட்டை கைது செய்து ஐம்பத்தி மூன்று கிராம் கொக்கைனை பறிமுதல் செய்த போலீசார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி மற்றும் சோதனை மையம் திறப்பு. டெல்லியிலிருந்து வீடியோ கான்பரன்சிங் மூலம் திறந்து வைத்தார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.